ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா Aloo koptha கிரேவி. முதல்ல கோப்தா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு 1/4 கிலோ, பச்சை மிளகாய் 2, வெங்காயம் 1, இஞ்சி பூண்டு விழுது அரை டீஸ்பூன், ப்ரெட் 3 ஸ்லைஸ், கரம் மசாலா அரை டீஸ்பூன், எண்ணெய், உப்பு தேவையான அளவு. உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுக்கோங்க. சிறிதளவு எண்ணெயில் மசித்த உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், இந்த நறுக்கிற வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, கரம் மசாலா ஆகியவை போட்டு கலந்துக்கோங்க. இந்த ப்ரெட்டு துண்டுகளை தண்ணீரில் நனைச்சி அதையும் உதிராக சேர்த்து அதை இந்த கலவையோடு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. சிறு சிறு உருண்டைகளையாக்கி கடாயில் எண்ணெய் வச்சு இதை வந்து உருண்டை உருண்டையாக பொரித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கோஃப்தா ரெடி. இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கிரேவி செய்கிறது எப்படின்னு. இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்த்தீங்கன்னா, நறுக்கிய வெங்காயம் 1, குடைமிளகாய் 1, தக்காளி 3, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், வெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன், உப்பு, கொத்தமல்லி சிறிதளவு. கடாய் ஒன்று அடுப்பில் வச்சு அந்த வெண்ணெயை கொஞ்சம் போட்டு சிம்மில் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்கும். இந்த வெண்ணெய் உருகுனதும் அதில் இந்த வெங்காயம், நறுக்கிய குடமிளகாய் ரெண்டுத்தையும் முதல்ல போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சி அதை அப்படியே அந்த கடாயில் சேர்த்துக்கோங்க. இத்துடன் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வைங்க. கிரேவி வந்து நல்லா கொதித்து அதை மேலே எண்ணெய் மாதிரி பிரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்க அந்த கோஃப்தாவை அதோட சேர்த்து ஒரு 2 நிமிஷம், ஒரு 3 நிமிஷம் கழித்து அதை மூடி வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து அது மேலே கொத்தமல்லியை தூவி பரிமாறினிங்கன்னா ஒரு சூப்பரான Aloo koptha கிரேவி ரெடி. இதை நீங்கள் ஃப்ரைட் ரைஸு எதுக்கு வேணாலும், சப்பாத்தி எல்லாத்துக்குமே நீங்கள் இதை தொட்டுக்கலாம். Thank you. மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம்.